வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? சில தோழிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, snacks வந்து சாப்பிடாம எங்களால் இருக்கவே முடியாது. ஆனால் ஆல்ரெடி நாங்கள் வந்து snacks ஐட்டம்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால தான் இப்போ எங்களுக்கு பிசிஓடி, தைராய்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய ஆகி pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து ப்ரெக்னென்சிக்கும் ட்ரை பண்ணணும், அதே சமயத்தில் நாங்கள் சாப்பிடக்கூடிய snacks வந்து எந்த வகையிலையும் எங்களுடைய கர்ப்பத்தை பாதிக்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது snacks வெரைட்டி இருந்தால் சொல்லுங்க அக்கான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த நீங்கள் snacks வெரைட்டி எடுத்துக்கும் பொழுது எந்த விதமான பக்க விளைவும் இருக்காது. ஆனால் உங்கள் ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் எல்லா வீடியோக்கள்லையுமே ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர snacks சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க நான் ஒரு முறை கூட சொன்னதில்லை. snacks சாப்பிடாம இருக்கிறதும் ஒரு வகையில் நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு ஆய்வினுடைய முடிவு. ஃப்ரீ டைமில், ஈவினிங் டைமில் கொஞ்சமாக snacks சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தியாக நம்மளுடைய மைண்டை வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்தில் நம்ம வந்து ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சரி, ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸாக நீங்கள் எடுத்துக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது ஃப்ரூட்ஸ் நிறைய நீங்கள் எடுத்துக்கலாம். அதிலே முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னும்பொழுது கொய்யாக்காய், ஆரஞ்சு, செவ்வாழைப்பழம் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். அக்கா இதெல்லாம் ஒரு ஸ்நாக்ஸாக அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு சீக்கிரமே ப்ரெக்னென்சியும் கன்ஃபார்ம் ஆகணும். அதே சமயத்தில் உங்களுடைய அதாவது பக்க விளைவுகளும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரூட்ஸ் தான் வந்து ஸ்நாக்ஸாக எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே எடுத்துக்க பிடிக்கலன்னா எல்லா ஃப்ரூட்ஸுமே கட் பண்ணி போட்டு சேலடாக நீங்கள் வந்து ஹனி சேர்த்து பெப்பர் அண்ட் சால்ட் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஸ்நாக்ஸாக வந்து வெஜிடபிள் சாலட் வந்து எடுத்துக்கலாம். ஆனியன், குக்கும்பர், கேரட் இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கூட முளைக்கட்டிய பயிர் வகை எதுவாக இருந்தாலும், பச்சை பயிரோ அல்லது கொண்டைக்கடலையோ ராஜ்மாவோ, உங்களால் எந்த பயிர் உங்களுக்கு ரொம்ப இஷ்டமோ அதை வந்து நீங்கள் முளைக்கட்டி லேசாக ஆஃப் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து பச்சையாக வந்து அந்த முளைக்கட்டிய பயிர்களை வந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லா பயிர்கள்லேயுமே வந்து நிறைய ரசாயனம் கலக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கும் பொழுது அதுவும் நமக்கு சைடு எஃபெக்டை தான் ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதனால் நான் சொன்ன வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி அதுக்கு கூட ஒரு கைப்பிடி இந்த பயிர் வகை ஏதாச்சும் மிக்ஸ் பண்ணி அதே போல் சால்ட் அண்ட் பெப்பர் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக snacks ரெசிபி மாதிரியே தான் இருக்கும். இல்லை எனக்கு இதுவும் வந்து கொஞ்சம் snacks மாதிரி இல்லை நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு மேலே லேசாக கொஞ்சோண்டு ஓமப்பொடி தூவி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது, அக்கா எனக்கு க்ரன்ச்சியாக சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொரி, நம்ம ஆயுத பூஜைக்கெலாம் நம்ம சாமிக்கு வைப்போம் இல்லையா, அந்த பொரி நீங்கள் வந்து வாங்கி காரப்பொரியாக நீங்கள் வந்து அதை வந்து ரெடி பண்ணி சாப்பிடுங்க.
உங்களுடைய வெயிட்டை எந்த வகையிலும் அது வந்து ஏற்றாது. அதே சமயத்தில் உங்களுடைய ஹார்மோனையும் அது வந்து டச் பண்ணாது. உங்களோட ப்ரெக்னென்சியும் வந்து எந்த வகையிலும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. பொரி வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த கார பொரியாவோ அல்லது இனிப்பு பொரியாவோ பொரியில் வந்து நிறைய டிஷ் நம்ம செய்யலாம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நாலாவது snacks வந்து அவல். அதுவும் வந்து சிகப்பு அவல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது இன்னமுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அவல் வெரைட்டியில் சிகப்பு அவல் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அது வந்து ரெசிப்பியாக நீங்கள் செய்து சாப்பிடலாம். ரொம்பவே சிம்பிள் ரெசிபிஸ் நிறைய இருக்குது, செக் பண்ணி செய்து சாப்பிடுங்க. இதையும் ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நட்ஸ் அண்ட் சீட்ஸ். நிறைய இடத்துல வந்து இதை வந்து சால்ட்டி நட்ஸாக சால்ட்டி சீட்ஸாக நமக்கு வந்து கிடைக்குது. அந்த மாதிரி எடுத்துக்காமல் நீங்கள் வந்து நட்ஸை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு சும்மா வெறும் வானிலையில் வறுத்துட்டு நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னும் பொழுது அது வந்து க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளோட ப்ரெக்னென்சிக்கும் ஹெல்ப் பண்ணும். என்னென்ன நட்ஸ் எடுத்துக்கலாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பம்கின் சீட் நீங்கள் சும்மா வானொலியில் லேசாக வறுத்துட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெள்ளரி விதை சாப்பிடலாம். இது எல்லாமே வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். snacks வெரைட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் உங்களோட ப்ரெக்னென்சிக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வந்து தாமரை விதைகள்னு சொல்லிட்டு இப்போ கிடைக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். இந்த தாமரை விதைகள் வந்து ப்ரெக்னென்சிக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும், அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். நான் இதுக்காக கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு பதிவு கொடுக்குறேன். சாதாரணமாகவே ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க விதைகள் அதிகமாக எடுத்துக்கணும். விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் நிறைய எடுத்துக்கணும். இதை வந்து நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அதே போல் தான் இந்த தாமரை விதையும் ரொம்பவே நமக்கு ப்ரெக்னென்சியை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு பொருள். இது வந்து இப்போல்லாம் பரவாயில்ல எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது, ஆன்லைன் ஷாப்லேயும் கிடைக்குது. கண்டிப்பாக இதையும் வாங்கி நீங்கள் வந்து ரெசிபி செய்து இதை வந்து நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக வந்து எடுத்துக்கலாம். டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உங்களோட ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட் பண்ணும். இல்லைக்கா இதெல்லாம் விட எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு snacks மாதிரி எப்போவும் நார்மலாக சாப்பிட்ற snacks மாதிரி சாப்பிட்டே ஆகணும்னு நினைக்கிறீங்களா? வெஜிடேபிள் கட்லட் நீங்கள் வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்நாக்ஸாக வந்து எடுத்துக்கோ. வாங்கி சாப்பிட்றத விட நீங்கள் வாங்கி செய்யுங்க. அதே போல் பூவில் நம்ம வந்து வடை செய்வோம் பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கலாம். அதே போல் உளுத்தம் வடை இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களையும் வந்து அளவாக எடுத்துக்கணும். ஒரு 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 நாளைக்கு வந்து ஒரு 2-3 எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் அதுக்கு மேலே வந்து எடுக்காதீங்க. ஸ்நாக்ஸாக மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்க தோழிகளுக்கு snacks சாப்பிட்ணுன்ற கிராவிங்ஸ் இருந்துச்சுன்னா நான் சொன்ன இந்த snacks ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட் பண்ணி உங்களுடைய மன அழுத்தத்தையும் குறைக்கும். அதே சமயத்தில் snacks சாப்பிட்ட திருப்தியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி.